அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Sridevi Rajashriram. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பேக்கரி ஸ்டைலில் சூப்பராக வீட்டில் செய்யக்கூடிய சக்கரப்பாரா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி நம்ம இதில் பேக்கிங் சோடாவோ பேக்கிங் பவுடரோ யூஸ் பண்ணல. பாருங்கள், உள்ளேயும் எவ்வளோ ப்ளஃபியாக வந்திருக்குன்னு. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் கொடுங்க. ஸ்ரீதேவி ராஜா ஸ்ரீராம் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு வேல்யூபிள் கமெண்ட்ஸையும் சொல்லுங்கள். இப்போ இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் நான் அரை கப் அளவு நெய் சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி வீட்டில் காய்ச்சின நெய் தாங்க சேர்த்துருக்கேன். இதுலேயே நான் அரை கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம நெய் அரை கப் சேர்த்தாச்சு, தண்ணியும் அரை கப் சேர்த்தாச்சு. இதில் அரை கப் அளவு ஜீனி சுகரும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது மூணையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம போட்டிருந்தோம்ல ஜீனி, இது நல்லா கரையணும். இப்போ ஜீனி நல்லாவே கரைஞ்சிருச்சுங்க. இதில் நம்ம மைதா ரெண்டு கப் அளவு சேர்க்க போகிறோம். மொதல் ஒரு கப் அளவு மைதா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு கப் அளவு மைதா சேர்த்துட்டேன். இதை நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போ நீங்களும் இந்த மாதிரி மைதாவை ஒரு கப் மொதல் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நம்மளோட சர்க்கரைப்பரா செய்ய போகிறோம்ல, அது ரொம்பவே சாஃப்டாகவும் ஸ்பான்ச்சியாகவும் கிறிஸ்பியாகவும் கிடைக்கும். நான் இந்த நேரத்தில் உப்பு ஒரு சிட்டிகை சேர்த்துருக்கேங்க. நான் முதல்லையே சேர்க்க மறந்ததுனால இப்போ சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய் ஜீனி சேர்க்குறப்ப ஒரு சிட்டிகை சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ரெண்டாவது கப் மைதாவும் சேர்த்துட்டேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கை விட்டு சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு எடுத்துருக்கேன். உங்களுக்கு ரொம்ப நெகிழ்த்தியாக இருந்ததுன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மைதா சேர்த்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், நம்ம மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருண்டை உருட்டி நீங்கள் சப்பாத்தி தேய்ப்பீங்களா, அது மாதிரி தேய்ச்சிக்கோங்க. இப்போ நம்ம இன்னைக்கு நூறு கிராம் அளவு மைதா எடுத்துருப்போங்க. இதுக்கு கிட்டத்தட்ட இரநூறுலேருந்து இரநூத்தம்பது கிராம் பிஸ்கட் கிடைக்கும். இப்போ நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருண்டைகள் உருட்டி அதை மைதா மாவு தூவி சப்பாத்தி மாதிரியே தேய்ச்சிக்கிறேன். ஆனால் சப்பாத்தி அளவு ரொம்ப தின்னாக தேய்க்க வேண்டாம், மெல்லுசாக தேய்க்க வேண்டாம், கொஞ்சம் கனமாக தேய்ச்சிக்கோங்க. இப்போ இதோட தேய்ச்சதுக்கப்புறம் இதோட நாலு பாகத்தையும் கட் பண்ணிக்கோங்க. கார்னர் பொசிஷனை கட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க. இதுலேயே குறுக்க ஒரு கோடு போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி டைமண்ட் ஷேப்லேயோ உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப்லேயோ கட் பண்ணிக்கலாம். பேக்கரி ஸ்டைலில் ஸ்கொயர் ஷேப்பில் கிடைக்குங்கிறனால நான் இன்றைக்கி அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ எண்ணெயை நல்லா ஹை ஃப்ளேமில் காய வச்சுட்டு குறைச்சி வச்சுட்டு நீங்கள் ஒவ்வொரு பிஸ்கட்டாக சேர்த்துருங்க. நீங்கள் இதை பொரிக்கிறப்ப எண்ணெய் ரொம்பவே சிம்மில் இருக்கணுங்க. ஹையில் இருந்தால் மேலே கருகிரும், உள்ளே பூரா வேகாமல் இருக்கும். அதனால ரொம்ப சிம்மில் வச்சுட்டு போடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கனம் இருக்கணும். நான் மிச்சமாக மிச்சமுள்ள எல்லா பிஸ்கட்டையும் இந்த மாதிரி பேப்பரில் போட்டு வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே நான் இப்போ பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெயை சிம்மில் வச்சு பண்ணாதான் உங்களுக்கு அப்படியே கடையில் கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். அது மாதிரி எண்ணெய் காயறதுக்கு முன்னாடி போட்டாலும் உங்களுக்கு பிஸ்கட் நல்லா இந்த மாதிரி உப்பி வராது. அதனால நீங்கள் பொரிக்கிறப்ப நல்லா கவனமாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி செய்யுங்க. இப்போ பாருங்கள், எவ்வளோ பொன்னிறமாக அப்படியே பேக்கரியில் கிடச்ச மாதிரி கிடச்சிருக்குல. இப்போ இதை எண்ணெயை வடிச்சிட்டு நீங்கள் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் எல்லாத்தையுமே இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துட்டேன். உங்களுக்கு இந்த கலர் வரணும். நீங்கள் சிம்லேயே வச்சிங்கன்னா இந்த கலரில் கிடச்சிரும். இப்போ நம்மளோட சூப்பரான சக்கரப்பரா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ புசு புசுன்னு வந்திருக்குல்ல. இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பத்து நாள் வரைக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் மைதாவில் செய்ய விருப்பப்படாட்டி கோதுமை மாவுலையும் செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த தீபாவளிக்கு. Thank you for வாட்சிங். Take care. Bye bye.